Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
குஜராத் மாநிலத்துல பாஜக வேட்பாளருக்கு எதிராக ராஜ்புத் சமூக மக்கள் பெரிய அளவுல போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறது பாஜக தலைமைக்கு தலைவலியா மாறியிருக்கு. குஜராத் மாநிலம் ராஜோட் தொகுதி பாஜக வேட்பாளரான மத்திய அமைச்சர் புருஷோத்தம் ரூபாலாவை மாத்தணும்னு அந்த சமூக மக்கள் வலியுறுத்துறாங்க. பாஜக வேட்பாளர் புருஷோத்தம் ரூபாலாவை கண்டிச்சு அவங்க பிரம்மாண்ட பேரணியையும் நடத்தியிருக்காங்க. மேலும் ராஜ்புத் சமூக மக்களை இழிவுபடுத்தி பேசின ரூபாலா மீது நடவடிக்கை எடுக்கணும்னு அவங்க மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்திருக்காங்க. மக்களவை தேர்தல் வரக்கூடிய ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஏழு கட்டமா நடக்குது. தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்க நிலையில அனைத்து கட்சிகளும் தீவிர பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்காங்க. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவா பிரதமர் மோடி, அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் வாக்கு சேகரிக்கிறாங்க. குஜராத் மாநிலத்துல இருக்க இருபத்தி ஆறு மக்களவை தொகுதிகளுக்கும் மே ஏழாம் தேதி ஒரே கட்டமா வாக்குப்பதிவு நடக்குது. இந்த நிலையில பிரதமர் மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோருடைய சொந்த மாநிலமான குஜராத் மாநிலத்துல பாஜக வேட்பாளர் புருஷோத்தம் ரூபாலாவுக்கு கடுமையா எதிர்ப்பலைகள் கிளம்பியிருக்கு. குஜராத் மாநிலம் ராஜோட் தொகுதி பாஜக வேட்பாளரா மத்திய அமைச்சர் புருஷோத்தம் ரூபாலா களமிறங்கியிருக்காரு. இந்த நிலையில ராஜ்புத் சமூக மக்கள் பிரிட்டிஷாருக்கு பெண் கொடுக்கிற அளவுக்கு ஆங்கிலேயர்கிட்ட நெருக்கமா இருந்தாங்கன்னு புருஷோத்தம் ரூபாலா சர்ச்சைக்குரிய வகையில பேசியிருந்தாரு. மத்திய அமைச்சர் புருஷோத்தம் ரூபாலாவுடைய இந்த பேச்சு குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா மாநிலங்களை சேர்ந்த ராஜ்புத் சமூக மக்களிடையே கடும் கண்டனங்களை எழுப்பியிருந்தது. அமைச்சர் புருஷோத்தம் ரூபாலா தன்னுடைய பேச்சுக்கு மன்னிப்பு கேட்ட பின்னரும் அதை ஏற்க மறுத்த ராஜ்புத் சமூக மக்கள் ராஜ்கோட் தொகுதி பாஜக வேட்பாளரை மாத்தணும்னு தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க. இதனால பாஜக தலைமைக்கு தலைவலி ஏற்பட்டிருக்கு. பட்டிதார் சமூகத்தை சேர்ந்த வேட்பாளரான புருஷோத்தம் ரூபாலாவை மாத்தினா சுமார் பத்து தொகுதிகள்ல பெரும்பான்மையா வசிக்கக்கூடிய பட்டிதார் சமூகத்தினரிடையே அதிருப்தி ஏற்படுங்கிறதால வேட்பாளரை மாத்தாம அமைதி காக்குது பாஜக தலைமை. பாஜக மாநில தலைவரை முற்றுகையிட்டு ராஜ்புத் சமூகத்தினர் போராட்டத்திலையும் ஈடுபட்டிருக்காங்க. வேட்பாளரை மாத்துனா பட்டிதார் சமூக மக்களுடைய ஆதரவை இழக்க நேரிடும், இல்லைன்னா ராஜ்புத் சமூக மக்களுடைய எதிர்ப்பை சமாளிக்க முடியாது. இப்படி இரண்டு பக்கமும் நெருக்கடியில சிக்கி தவிக்குது பாஜக. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல்ல குஜராத் மாநிலத்துல இருக்க இருபத்தி ஆறு தொகுதிகள்லையும் பாஜக வெற்றி பெற்றிருந்தது. இந்த முறையும் அனைத்து இடங்களையும் பாஜக கைப்பற்றும்னு கருத்து கணிப்புகள்ல தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் ராஜ்புத் சமூக மக்களிடையே போராட்டங்கள் ஏற்பட்டிருக்கிறது பாஜக வெற்றிக்கு ஆபத்தை ஏற்படுத்துமோ அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்கு.
Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.